பழைய சப்பாத்தியை சாப்பிட்டா உடல் எடை குறையுமா? தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம எல்லாருக்குமே உடல் பருமனாக இருக்கே, உடம்பு இளைக்க முடியலேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். சில பேர் டாக்டர்கிட்ட போவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் சென்டரில் போயிட்டு குறைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் சிம்பிளாக குறைக்க ஒரு வழி ஒன்று சொல்லியிருக்காங்க. பழைய சப்பாத்தியில் அதிகளவு நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து எல்லோருக்கும் தேவையான ஒன்று. ஆரோக்கியமான வாழ்வுக்கு மட்டுமின்றி நமக்கு எளிதாக ஜீரணிப்பதற்கு உடலுக்கு குடலுக்கு மிகவும் நல்லது. சப்பாத்தியை செய்து உடனே சாப்பிட்டால் அதில் அதிகளவு கலோரி இருக்கும். ஆனால் நேரம் ஆக ஆக சப்பாத்தியில் இருக்கும் ஸ்டார்ச் உடைந்து கலோரியை குறைத்து விடுமாம். இதனால்தான் எடை குறைய வேண்டும் என விரும்புகிறவர்களுக்கு பழைய சப்பாத்தி கண்டிப்பாக உகந்தது. பழைய சப்பாத்தி குளிர்ந்த பாலுடன் சாப்பிடுவது உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக குறைக்க உதவுமாம். பழைய சப்பாத்தியை குளிர்ந்த பாலில் ஊற வைத்து பத்து நிமிடங்கள் கழித்து சாப்பிடவும். இதை காலை உணவாக எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு இரத்த அழுத்தம் கட்டுப்படும். அது மட்டுமின்றி உங்கள் எடையும், அதாவது அதிகமான உடல் பருமன் எடையும் குறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறது.